விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோக்களில் நம்ம போட்ட வீடியோக்களில் வந்து நிறைய நண்பர்கள், நிறைய விவசாய நண்பர்கள் வந்து விவசாயம் சார்ந்த நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அதெல்லாம் சிறிய சிறிய வீடியோக்களாக போடுற மாதிரி இருக்கும். அதனால் அதற்கான பதில்களை வந்து நம்ம ஒரே வீடியோவிலேயே ஒரு குறிப்பிட்ட இதுக்கான கேள்விகளுக்கான பதில்களை வந்து நம்ம பார்த்துடலாம். அதில் முதலாவதாக நண்பர் ராகுல் அவர்கள் வந்து, சார் மல்லிகை செடி வளர்ச்சிக்கு மீன் அமிலம் எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம் சார் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம்ன்றது வந்து இயற்கையாக மீன்லேருந்து கிடைக்கக்கூடிய கழிவுகள், மீனை வெட்டும்போது அல்லது மீன் வெட்டக்கூடிய பகுதிகளில் மார்க்கெட்லேருந்து கிடைக்கக்கூடிய மீன் கழிவுகளில் வந்து நம்ம தயாரிக்கக்கூடியது மீன் அமிலம். ஸோ இது வந்து நம்மளே தயாரித்து பயன்படுத்தக்கூடியது ஒரு முறை. அதுபோக வந்து கடைகளில் விற்கக்கூடிய அமினோ ஆசிட் மீன் அமிலமும் வந்து கடைகள்லையும் கிடைக்குது, இதையும் வாங்கி பயன்படுத்தலாம். இதை வந்து நம்ம வந்து தெளிப்பு முறை, அதாவது இலைவழி தெளிப்பாக வந்து நீங்கள் வந்து மல்லிகைக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா வாரம் ஒரு முறை அல்லது பத்து நாளைக்கு ஒரு முறை இதை இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரேயாக வந்து தெளிக்கலாம். மல்லிகை செடியினுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். அது மாதிரி இதை வந்து நம்ம வந்து சாயில் அப்ளிகேஷனாக நீங்கள் வந்து இரிகேஷன் வாட்டர், அதாவது நீங்கள் பாய்ச்சக்கூடிய தண்ணியில் அல்லது வந்து கரைச்சி வேர் வழியாக ஊற்றுறதா இருந்தால் நீங்கள் டெய்லி கூட ஊற்றலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வாரம் ஒரு முறை கூட ஊற்றலாம், வாரம் இரண்டு முறை கூட ஊற்றலாம். ஏன்னா நீங்கள் வேர் வழியாக கொடுக்குறதுனால நல்லா கரைச்சி வேர் வழியாக கொடுக்கும்போது அது மண் வழியாக சென்றடைவதனால நீங்கள் எவ்வளவுமே கொடுக்கலாம். இது வந்து மீன் அமிலத்தில் வந்து பல வகையான அமினோ ஆசிட்டும் இருக்கிறதுனால இது ஒரு மிகச்சிறந்த வளர்ச்சி மருந்தாக, வளர்ச்சி ஊக்கியாக பயிர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியையும் அதே நேரத்தில் வந்து பூக்கள் வந்து நல்ல பெரிய சைஸ் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கும். ஸோ இதன் மூலமாக அதிக எண்ணிக்கையிலான பூக்கள் மற்றும் பெரிய சைஸ் பூக்கள் மற்றும் அதிக வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி இன்னொரு நண்பர் வந்து கேட்டிருக்காங்க. நண்பருடைய பேர் வந்து தேவேந்திரன் அவர்கள் வந்து, சார் லெமன் ட்ரீ பூக்க மருந்து சொல்லுங்கள், லெமன் வந்து பூக்கிறதுக்கான மருந்து சொல்லுங்கள் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. லெமனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எலுமிச்சைனாலே வந்து அதுக்கு வந்து நல்ல சிறந்த மண் பாங்கு வந்து ரொம்ப முக்கியமான பாங்கான மண் வந்து வேணும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல மண் வகைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வண்டல் மண், வண்டல் மண் மிகச்சிறந்த ஒரு மண்ணாக இருக்கும் வந்து நீங்கள் லெமன் வளர்க்குறதுக்கு. நீங்கள் வந்து சாதாரண ஒரு மண்ணில் வச்சுருந்த ஒரு தோட்டத்தில் ஒரு சாதாரண நார்மலான சாயிலில் வந்து நீங்கள் வந்து லெமன் வந்து கல்டிவேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வண்டல் மண் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு ஆற்று ஓர படுகைகள் அல்லது ஆற்று ஒட்டின பகுதிகளில் வந்து அல்லது குளக்கரைகளில் உங்களுக்கு வண்டல் மண்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படி மழைக்காலங்களில் அந்த ஆற்றுல தண்ணி போகும்போது உங்களுக்கு வண்டல் மண் வந்து கரை ஒதுங்குது அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் லெமனுக்கு வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்கள் வே லெமன் பயிரிட்டுள்ள அந்த வேர் பகுதிகளில் அந்த வண்டல் மண்ணை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வைக்கலாம் ஒன்று. அது மாதிரி வந்து நிறைய வந்து இயற்கை உரங்கள், இயற்கை உரங்கள்னு சொல்லக்கூடியது நன்றாக மக்கிய தொழு உரம், ஆட்டு எரு, மாட்டு எரு, கோழி எரு போன்றவற்றை வந்து பயன்படுத்தலாம். அது மாதிரி வந்து முக்கியமாக வந்து அது கொடுக்க வேண்டியது ஜிங்க் சல்ஃபேட். ஜிங்க் சல்ஃபேட்டை வந்து நீங்கள் வந்து இலை வழியாகவும் தெளிக்கலாம். ஜிங்க் சல்ஃபேட்டை வந்து ஒரு அரை கிலோ எடுத்து நூறு லிட்டர் தண்ணியில் கரைச்சி நீங்கள் வந்து ஸ்ப்ரேயாக வந்து கொடுக்கலாம். அது மாதிரி வந்து சாயில் அப்ளிகேஷனாக வேர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஏக்கருக்கு பத்துலேருந்து இருபது கிலோ வரைக்கும் நீங்கள் சிங்க் சல்ஃபேட்டை வந்து ஒரு டைமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்படி பண்ணும்போது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லாவே பூ வர ஆரம்பிச்சிடும். சிங்க் சல்ஃபேட் மட் மட்டும் இல்லாமல் நிறைய நுண்ணூட்டங்கள் சேர்ந்த கலவையாகவே நுண்ணூட்ட கலவை கிடைக்குது. Zinc, ferrous, manganese, molybdenum, copper, sulphur, magnesium, manganese, calcium, magnesium இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்த மாதிரி கிடைக்கும். இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல கம்பெனி நுண்ணூட்ட கலவையாக பார்த்து நீங்கள் இதையும் வந்து சாயில் அப்ளிகேஷனாக கொடுக்கலாம். வேறு வேறு வழியாக இடலாம். இது கூட வந்து நீங்கள் வருஷத்துக்கு ரெண்டு முறை வந்து உரம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வச்சு போதிய அளவு தண்ணீர் கட்டும்போதே உங்களுக்கு நார்மலாக பூ வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இலை வழியாக தெளிக்கக்கூடிய பூ வளர்ச்சி, பூ வர்றதை அதிகப்படுத்தக்கூடிய மருந்துகள் நிறைய இருக்குது. உதாரணமாக ஹோமோபிராசின் உலகிட்டு இருக்குது, ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் இருக்குது, மல்டி விட்டமின் டானிக்ஸ் இருக்குது ஸ்ப்ரே பண்ணக்கூடியது, அப்புறம் வந்து ட்ரைகான்டினால் இருக்குது. இது மாதிரி வந்து நிறைய வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஹியூமிக் ஃபல்விக் அமினோ ஆசிட்ஸ் இந்த மாதிரியான மருந்துகள் வந்து இலை வழியாக கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பூக்கள் வந்து நிறைய எண்ணிக்கையில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக்லோ பீட்ரோசோல் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் அந்த குறிப்பிட்ட அளவுகளில் கொடுக்கணும். ஒரு ஒரு மருந்து வந்து கொடுக்கும்போது உதாரணமாக பேக்லோ பீட்ரோசோல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு மில்லி, ஹியூமிக் ஃபல்விக் அமினோ அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஐம்பது மில்லி, அது மாதிரி ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஐம்பது மில்லி அந்த மாதிரி கொடுக்கலாம். எல்லாமே கொடுக்குமா, இத்தனையும் ஒரே டைமாக கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று ஒரு வாரம் ஒரு முறை அப்படி கொடுத்தா போதும். அது மாதிரி நீங்கள் சரியான அளவில் உரங்களும் வைக்கும்போது உங்களுக்கு நார்மலாகவே பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். அது மாதிரி வந்து ஹோமோபிராசின் வந்து ஏக்கருக்கே ஒரு நூற்றம்பது மில்லி போதுமானது. ஏக்கருக்கு நூற்றம்பது மில்லி வந்து கொடுத்தாலே உங்களுக்கு நல்ல பூக்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். பேக்லோபீட்டசோல் வந்து ஏக்கருக்கே ஒரு ஐம்பது மில்லி, அதிகபட்சம் நூறு மில்லி வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அது மாதிரி இந்த மாதிரியான மருந்துகள் கொடுக்கும்போது நீங்கள் வந்து இது கூட மைக்ரோநியூட்ரியன்ட் முக்கியமாக சேர்த்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது எலுமிச்சை போன்ற மரங்களில் எல்லா வகையான பழ வகை மரங்கள் மற்றும் பூ மரங்கள் எல்லாமே நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். அது மாதிரி அடுத்த கேள்வி வந்து மணியன் பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் குறிப்பிட்டிருக்காங்க. சிஎன் கூட பூச்சி மருந்து கலந்து அடிக்கலாமா? சிஎம்னு சொல்ல சிஎன்னு சொல்லக்கூடியது கால்சியம் நைட்ரேட். இந்த கால்சியம் நைட்ரேட் கூட பூச்சி மருந்து கலந்து அடிக்கலாம்னா தாராளமாக அடிக்கலாம். எந்த பயிருக்கு என்ன அளவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கால்சியம் நைட்ரேட் வந்து குறிப்பாக வந்து ஒரு நல்ல பூக்கள் வரக்கூடிய பருவத்தில் அல்லது அதற்கு முன்பாகவோ அதற்கு பின்பாகவோ நீங்கள் எப்போ வேணாலும் கால்சியம் நைட்ரேட் கொடுக்கலாம். இது கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நல்ல ஒரு சைஸ் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நல்ல பூக்களோ காய்களோ வந்து நல்ல திடமாக வரக்கூடிய, நல்ல கலர் வரக்கூடிய, ஷைனிங் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதிக மகசூல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். காரணம் கால்சியம் ப்ளஸ் நைட்ரஜன் அதில் வந்து இருக்கிறதுனால கால்சியம் நைட்ரேட் வந்து உங்களுக்கு உடனடியாக பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். கால்சியம் நைட்ரேட்டுடைய இன்னொரு சிறப்பம்சம் வந்து இதை வந்து வேர் வழியாகவும் விட முடியும். அது மாதிரி ஃபோலியார் அப்ளிகேஷனாகவும், அதாவது இலைவழி தெளிப்பாகவும் பயன்படுத்த முடியும்.
இலை வழி தெளிப்பாக பயன்படுத்துவது நீங்கள் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி கொடுக்கலாம். அது மாதிரி வேர் வழியாக வந்து நீங்கள் ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோவிலேருந்து ஐம்பது கிலோ வரைக்கும் கால்சியம் நைட்ரேட் வந்து கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் தாராளமாக பூச்சி மருந்து மற்றும் நோய் மருந்துகளுடன் கலந்தும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு இரண்டு மூன்று மருந்துகள், உதாரணமாக ஒரு பூச்சி மருந்து கொடுக்குறீங்க, ஒரு நோய் மருந்து கொடுக்குறீங்க, அது கூட வந்து கால்சியம் நைட்ரேட்டையும் சேர்த்து பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது கிராம் அப்படின்ற விதத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது மாதிரி இது வந்து நீங்கள் வந்து நெல், கரும்பு போன்ற பயிர்களெல்லாம் கொடுக்கும்போது நல்ல ஒரு மகசூல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். நெல்லுக்கு கரும்புக்கு மட்டும் இல்லாமல் காய்கறி பயிர்கள், பூஞ்செடி பயிர்கள், மல்லி, முல்லை, ரோஸ், காகட்டான், கத்தரி, வெண்டை, தக்காளி எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து கால்சியம் நைட்ரேட்டை பயன்படுத்த முடியும். ஸோ தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். அடுத்ததாக நண்பர் வந்து டேவிட் பிரபாகர் அப்படின்னு சொல்லி பேர் குறிப்பிட்டிருக்காங்க. ஃபைவ் not five எவ்வளோ மில்லி யூஸ் பண்ணலாம் பதினாறு லிட்டர் வாட்டர் கேனுக்கு அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது பதினாறு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஸ்ப்ரேயருக்கு வந்து நீங்கள் ஃபைவ் not ஃபைவ்னு சொல்லக்கூடியது வந்து குளோரி சைபர், குளோரிபைரிபாஸ் ப்ளஸ் சைபர் மெத்ரி ஒரு பதினாலு லிட்டர் தண்ணி எடுத்து நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அதில் வந்து நம்ம எத்தனை மில்லி கொடுக்குறது சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. குறைஞ்சது வந்து நம்ம எழுபத்தஞ்சு மில்லி கொடுக்கலாம். பயிர்களை பொறுத்து நீங்கள் குறைஞ்சது எழுபத்தஞ்சு மில்லி கொடுக்கலாம். இந்த அளவு வந்து சரியாக இருக்கும். குறைஞ்சதுன்னா அந்த இதே அளவு வச்சுக்கலாம். ஒரு உதாரணம் வந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணி அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஐம்பது மில்லி வச்சுக்கலாம். அப்போ வந்து பதினாறு லிட்டர் தண்ணிங்கும் போது நம்ம ஒரு எழுபத்தஞ்சு மில்லி வந்து கொடுக்குறது கரெக்டாக இருக்கும். இந்த குளோரி சைபர் கொடுக்கும்போது இது கூட அசிபேட் ப்ளஸ் அல்லது அசிபேட் ப்ளஸ் இமிடாக்ளோபிரிட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு மருந்து ப்ளஸ் வந்து அது கூட வந்து கார்பன்டசிம் மேங்கோசெப் போன்ற ஒரு நோய் மருந்தையும் சேர்த்து கொடுக்குறது உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு ஆரோக்கியமான ஒரு பயிர்கள் வளர்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். குளோரிபெரிபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் சேர்ந்த கலவை வந்து பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் மற்றும் குருத்து பூச்சியையும் ஓரளவு கட்டுப்படுத்தும். அது மாதிரி வந்து மற்ற புழு வகைகள், சிறிய வகையிலான புழு வகைகளையும் ஓரளவு கட்டுப்படுத்தும், நல்லாவே கட்டுப்படுத்தும். இது கூட நம்ம வேறு காம்பினேஷனும் சேர்த்து கொடுக்கலாம். தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா குளோரி சைபர் ப்ளஸ் காட்டாப் ஹைட்ரோகுளோரி கொடுக்கலாம் நெல் பயிருக்கு. குளோரி சைபர் ப்ளஸ் அசிபேட் ப்ளஸ் இமிடாக்ளோபிரிட் கொடுக்கலாம். குளோரி சைபர் ப்ளஸ் கோரஜன் டெக்னிக்கல் இருக்கு இல்லையா, குளோரன்டானிலிப்ரோல் அது சேர்த்து கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு மிகச்சிறப்பாக கட்டுப்பாடு வரும். அது மாதிரி அடுத்த நண்பர் வந்து கேட்டிருக்காங்க, பேர் வந்து கமலக்கண்ணன். புரோபினோபாஸ் தடை செய்யப்பட்ட மருந்தா? சில மில் வாங்க மாட்டேங்கிறாங்க, சில பேர் வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது புரோபினோபாஸ் வந்து தடை செய்யப்பட்ட மருந்தா அப்படின்னா அது அப்பப்போ தடை செய்யப்படுது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சில வகையான மருந்துகள் வந்து பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அதை வந்து தடை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தடை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா புரோபினோபாஸ், மோனோகுரோட்டோபாஸ், அசிஃபேட் இந்த மாதிரியான வகையில் வரக்கூடிய மருந்துகள், குயினோல்பாஸ் போன்ற மருந்துகள்லாம் வந்து அதனுடைய பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வருங்காலங்களில் இவை தடை செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அது மாதிரி வேம் பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து நண்பர் ஜெயின் அப்படின்னு சொல்லி கேட்டு பேர் குறிப்பிட்டிருக்காங்க. கோகோனட்டுக்கு கொடுக்கலாமா சார் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. வேம் வந்து வேம் வந்து தாராளமாக நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே வெசிகுலார், அர்பசிகுலார், மைக்ரோரைசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பூஞ்சை வகையை சார்ந்தது. இது தாராளமாக வந்து நீங்கள் எல்லா பயிர்களுக்குமே கொடுக்கலாம். எல்லா வகையான பயிர் நெல்லிலே கொடுக்கலாம் அப்படின்னும்போது நீங்கள் தாராளமாக பூஞ்செடி வகைகள், காய்கறி வகை பயிர்கள், குறிப்பாக நீண்ட நாள் இருக்கக்கூடிய பயிர்கள் நான் சொல்லியிருப்பேன். உதாரணமாக தென்னை மரமாக இருக்கலாம், அல்லது ஃபிக் அத்தி மரமாக இருக்கலாம். அப்புறம் அந்த மாதிரியான நீண்ட நாளைக்கு வச்சு நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய மரங்கள் மரங்கள் மல்லி, முல்லை, காக்கட்டான், ரோஸ், அப்புறம் வந்து நார்மலாக உள்ள மரங்கள் எதுவாக இருந்தாலும் தென்னை மரங்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து கொடுக்கும்போது மண்ணில் உள்ள உள்ள அந்த சத்துக்கள் மற்றும் அந்த கரையா நிலையில் உள்ள சத்துக்களை எடுத்து பயிர்களுக்கு கொடுக்குறதுல வேம் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால அந்த வேரை சுற்றியுள்ள பகுதி மிகவும் ஆக்டிவாக இருக்கக்கூடியதாகவும் அதே நேரத்தில் நுண்ணு நுண்ணுயிரிகள் நிறைந்ததாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக வேம் வந்து கோகோனட்டுக்கும் கொடுக்கலாம். அது மாதிரி இன்னொரு நண்பர் வந்து கேட்டிருக்காங்க, நம்ம ஏற்கனவே கரும்பு சாகுபடியில் வந்து கலர் நிலத்தில் சொட்டு நீர் பாசனம் அமைத்து கரும்பு சாகுபடி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்ட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து நண்பர் ராஜமாணிக்கம் அவர்கள் வந்து கேட்டிருக்காரு வந்து நீங்கள் சொன்னவாறு செய்தால் கரும்பு வளரவில்லை என்றால் கெமிக்கல் உரம் போடலாமா? நம்ம சொட்டு நீர் பாசனம் மூலமாக வந்து கரும்பு கலர் நிலத்தில் வ வளர்க்கும் போது எப்படி வந்து அந்த தாது உப்புகள் விலகி கரும்பு வந்து நல்ல நிலையில் வளர்ச்சி அடையும் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுலேயும் கரும்பு வளரவில்லை என்றால் கெமிக்கல் உரம் போடலாமா? ஏன்னா நான் கெமிக்கல் உரம் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம எப்போவுமே சொல்லலை. நம்முடைய வீடியோக்களை நம்ம சொல்கிறது எல்லாமே கெமிக்கல் உரமும் அது கூட சேர்ந்து இயற்கை உரமும் சேர்த்தே பயன்படுத்தணும். நீங்கள் வந்து கெமிக்கல் உரத்தினுடைய அளவுகளை வந்து கொஞ்சம் குறைங்க. அப்போ தான் மண் வளம் வந்து மேம்படும், மண் வளம் பாதிக்கப்படாமல் இருக்கும், சுற்றுச்சூழல் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கெமிக்கல் உரத்தினுடைய அளவை குறைத்து இயற்கை உரங்களான நன்றாக மக்கிய தொழு உரம், ஆட்டு எரு, மாட்டு எரு போன்றவற்றையும் சேர்த்து பயன்படுத்துங்க அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்துறது வந்து ஒரு முழுமையான பலனளிக்கும். அது மாதிரி கலர் நிலங்களாக இருந்தால் கூட அதில் வந்து நம்ம இயற்கை உரங்கள், தழை உரங்கள் மற்றும் இந்த green manure, green leaf manure போன்றவற்றையெல்லாம் பயன்படுத்தும் போது தழை உரங்கள், இலைதழைகள்லாம் போடும்போது அதனுடைய தன்மை, மண்ணினுடைய தன்மை மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக வந்து நம்ம கெமிக்கல் உரமும் போட வேண்டிய சூழ்நிலை வரும். அது மாதிரி வந்து உங்களுக்கு கலர் நிலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து நீங்கள் இலைவழி தெளிப்பு உரங்களை அதிகபட்ச அதிக அளவில் பயன்படுத்தலாம். அப்படி ஃபோலியார் அப்ளிகேஷனை நீங்கள் இலைவழி தெளிப்பாக கரும்பு கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அது இலைவழியாக எடுக்கிறதுனால உடனடியாக பயிருக்கு கிடைத்து பயிர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைய முடியும். அப்படி வளர்ச்சி அடையும் போது ஆரோக்கியமான பயிராக இருக்கும்போது அது மண்ணில் உள்ள சத்துக்களையும் முழுமையாக எடுத்துக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து பயிருக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இன்றைக்கி வந்து நிறைய நண்பர்களுடைய கேள்விகளுக்கான பதில்களை பார்த்தோம். இனி வரும் காலங்களில் இது போன்ற நிறைய விவசாயிகளுடைய கேள்விகளுக்கான பதில்களை நாம் பார்க்க இருக்கிறோம். மேலும் உங்களுக்கு மருந்துகள் ஏதாவது தேவைப்பட்டால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னுடைய WhatsApp number nine double zero three double four zero three double four. மே அது மாதிரி டெக்ஸ்ட்லேயும் தரேன். மேலும் வந்து உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு இன்னும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள்.
அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் மே மேலும் உள்ள உங்கள் சந்தேகங்களுக்கு அடுத்தடுத்த தீர்வுகளை வந்து நாம் பார்க்கலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.